இந்த அவல் லட்டு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இது செய்யறது ரொம்ப ஈஸி, வாங்க பார்க்கலாம். Hello friends, welcome to Arasi Samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம ஒரு அவல் லட்டு செஞ்சுக்கலாம். கிருஷ்ண ஜெயந்தி வருது. கிருஷ்ணருக்கு பிடிச்சது அவல் லட்டு, அது எல்லாருக்கும் தெரியும். இப்போ நம்ம வருஷம் வருஷம் செய்கிறது தான். இப்போ ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்குவோம். இது கொஞ்சம் அதிகமாக ஆயிடுச்சு. இப்போ இதில் நெய் சூடானோடனே ஒரு அஞ்சாறு முந்திரியை உடச்சி வச்சுருக்கேன். இந்த முந்திரியை போட்டு வறுத்துக்கலாம். நான் இந்த கப்பால் ரெண்டு கப்பு சிவப்பு அவல் எடுத்திருக்கேன். அடுத்தது சிவப்பு அவலை வறுத்துக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் வேர்க்கடலை வறுத்தது வச்சுருக்கேன். ரெண்டு ஸ்பூன் பொட்டுக்கடலை எடுத்துக்கலாம். இப்போ முதல்ல நெய் உருகுன உடனே இந்த முந்திரியை வறுத்துக்கலாம். முந்திரி கோல்டன் கலராக வந்த உடனே முந்திரியை எடுத்துக்கலாம். திராட்சை வேணாலும் நம்ம போட்டுக்கலாம். நான் ஒரு ப அஞ்சாறு திராட்சையும் போட்டுக்கிறேன். இப்போ முந்திரி வறுந்துடுச்சு, திராட்சையும் வறுக்குது. இப்போ எடுத்துக்கலாம். இப்போ அதே நெய்யில் அவல் வறுத்துக்கலாம். இது ஒரு கப்பு, இது ஒரு கப். ரெண்டு கப்பு அவலையும் வறுத்துக்கலாம். ரெண்டு கப்பு அவலுக்கு நம்ம ஒரு அரை கப் தேங்காய் போட்டுக்கலாம். வெல்லம் இல்லை சர்க்கரை வந்து ஒரு முக்கால் கப் எடுத்துக்கலாம். இந்த நெய்யிலேயே கொஞ்சம் நல்லா வறுத்துக்கலாம், நல்லா வாசனையாக இருக்கும். ஏலக்காய் ஒரு ரெண்டு ஏலக்காய் போட்டுக்கலாம். இதை நம்ம மிக்சி ஜாரில் இதை வறுத்து ஆற வச்சு அரைச்சிக்கலாம். இதுலேயே இந்த வேர்க்கடலை பொட்டுக்கடலை ரெண்டு ரெண்டு ஸ்பூனு போட்டிருக்கேன். வேர்க்கடலை வறுத்தது தான், அதனால் இந்த அவல் வறுத்த பிறகு இதை அப்படியே ஒரு சூடு காட்டிக்கலாம். இப்போ நம்ம ஆற வச்சு அரைச்சிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அவல் வேர்க்கடலை இதெல்லாம் வறுத்து கா ஆற வச்சுட்டேன். இப்போ வந்து ஒரு ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். தேங்காய் ஒரு அரை கப்பு போட்டிருக்கேன். நான் முதல்ல அந்த வாணலில் வறுக்கலான்னு பார்த்தேன். அந்த வாணலில் கொஞ்சம் லைட்டாக தீஞ்சிருச்சு. அதனால் இந்த சின்ன வாணலில் மாற்றிக்கிட்டேன். இப்போ இந்த தேங்காய் கொஞ்சம் நல்லா ட்ரையாக வறுத்துக்கலாம். அப்போ தான் நமக்கு கெட்டு போகாமல் இருக்கும். ரொம்ப நாள் இருக்காது இந்த தேங்காய் போடுறதால, ஒரு வாரத்துக்குள்ளே சாப்பிட்றணும். கிருஷ்ணருக்கு அவல் வந்து குசேலர் கொண்டு போவார். அந்த கதை உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அதனால் அவல் வந்து ரொம்ப விசேஷம். ஜென்மாஷ்டமி அன்னைக்கு, கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு இதை தான் செய்வாங்க. அவல் பாயாசம், அவல் லட்டு, அவலில் வேறு என்ன செய்ய முடியுமோ அதெல்லாம் செய்வாங்க. ரெண்டு ஏலக்காய் போட்டுக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஒரு முக்கால் கப்பு வெல்லம் எடுத்துக்கலாம். ஒரு அரை டம்ளருக்கு தண்ணி ஊற்றிக்கலாம்.
இதில் ஒரு பஞ்சு சால்ட்டு போட்டுக்கலாம். இது நாட்டு சக்கரைங்கிறதால கல்லெல்லாம் கிடையாது. இப்போ வந்து நம்ம அவல், தேங்காய், இந்த கொஞ்சமாக கொஞ்சம் புட்டுக்கடலை வேர்க்கடலை போட்டுருக்கேன், ரெண்டு ஏலக்காய் இதெல்லாம் அரைச்சிட்டோம். ரெண்டு இதாக அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதை கொதித்த உடனே கொட்டிக்கலாம். ரொம்ப சிம்பிளாக செய்கிறது. தேங்காய், அவல் ரெண்டு மட்டுமே போதும். வெல்லம் மூணு பொருள் கூட போதும். அந்த இதெல்லாம் எக்ஸ்ட்ரா நம்ம போ நான் தான் போட்டிருக்கேன். இப்போ நல்லா இது கொதிக்கட்டும். ரொம்ப பிசு பிசுன்னு வர வேணாம், லேசாக நுர வந்தால் போதும். இப்போ பாருங்கள், நல்லா நுரைச்சி வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அவல் மாவை கொட்டிக்கலாம். சிம்மில் வச்சுக்கலாம். நம்ம வறுத்து வச்ச முந்திரி திராட்சையை போட்டுக்கலாம். இவ்வளோதான். நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நம்ம உருண்டை பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ நல்லா கிளறி விட்டுக்கலாம். கொஞ்சம் நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் திரு திருப்பாக அரைச்சாதான் சாப்பிட நல்லாயிருக்கும். இப்போ நம்ம மாவு ஆறிடுச்சு. இப்போ நம்ம laddu பிடிச்சிக்கலாம். அழகாக கையில் பிடிக்க ஈஸியாக வருது பாருங்கள். இதே போல் எல்லா மாவையும் பிடிச்சிக்கலாம். உங்களுக்கு பிடிக்க வரலன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டுக்கோங்க. நான் ஏற்கனவே நெய் வறுக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் ஊற்றிருக்கிறதால இப்போ நான் விடலை. கிருஷ்ண ஜெயந்தி laddu சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே போல் நீங்களும் செஞ்சுக்கோங்க. அவல் தேங்காய் வச்ச laddu சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்டுக்கலாம். கிருஷ்ண ஜெயந்திக்கு இதே மாதிரி செஞ்சு நீங்களும் நெய்வேத்தியம் பண்ணுங்கள். எல்லாருக்கும் கிருஷ்ண ஜெயந்தி வாழ்த்துக்கள் முன்னாடியே சொல்லிக்கிறேன். நாளைக்கு நான் வந்து டூர் போகிறேன் இங்கேருந்து ராஜஸ்தான் மாநிலத்துக்கு. அங்கேருந்து உங்களுக்கு ஏதாவது கா வீடியோ எடுக்க முடிஞ்சால் எடுத்து போடுறேன்.